ராஜஸ்தானில் மூன்று நாள் பயணமாக பிரதமர் narendramodi இன்று ஜெய்ப்பூர் செல்கிறார். அனைத்து மாநில காவல்துறை டிஜிபிக்கள் மற்றும் ஐஜிக்கள் மாநாடு ஜெய்ப்பூரில் இன்று தொடங்கி ஏழாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் narendramodi இன்று ஜெய்ப்பூர் செல்கிறார். இன்று மாலை ஜெய்ப்பூரில் உள்ள மாநில பாஜக தலைமை அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் கலந்துரையாடுகிறார். அதனைத் தொடர்ந்து நாளையும் நாளை மறுநாளும் டிஜிபிக்கள் மாநாட்டில் பிரதமர் கலந்து கொள்ள உள்ளார்.
மேம்பட்ட வளர்ச்சியை ஏற்படுத்துவதன் மூலம் லட்சத்தீவு மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதே அரசின் குறிக்கோள் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் லட்சத்தீவின் பயணம் மேற்கொண்ட பிரதமர் பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து நலிந்த பிரிவினருக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். தமது இந்த பயணம் குறித்து சமூக ஊடகத்தில் பிரதமர் வெளியிட்டுள்ள பதிவில், லட்சத்தீவின் வியக்க வைக்கும் இயற்கை பேரழகும் அங்குள்ள மக்களின் அன்பான உபசரிப்பும் தமது மனதில் நீங்கா இடம் பெற்றிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். துவரம்பருப்பு கொள்முதல் மற்றும் பணப்பட்டுவாடாவிற்காக தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பும் தேசிய வேளாண் கூட்டுறவு விற்பனை கூட்டமைப்பும் இணைந்து உருவாக்கியுள்ள இணையதளத்தை மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா தொடங்கி வைத்தார். இதனால் விவசாயிகளுக்கு உரிய பணம் குறைந்தபட்ச ஆதார விலை அடிப்படையிலோ அல்லது அதற்கு அதிகமாகவோ வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும். இதன் மூலம் விவசாயிகள் வளம் பெறுவதோடு பருப்பு உற்பத்தியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் நாடு தற்சார்பு அடைந்து ஊட்டச்சத்து பிரச்சார இயக்கங்கள் வலுப்பெறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நவநாகரிக ஆடை மற்றும் ஆபரண வடிவமைப்பில் இந்தியாவை உலகின் முன்னணி மையமாக மாற்ற பாடுபடுமாறு இளைஞர்கள் மற்றும் திறன் பயிற்சி பெற்ற தொழிலாளர்களுக்கு மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மும்பையில் இந்தியா சர்வதேச ஆபரண கண்காட்சியை தொடங்கி வைத்து பேசிய அவர், நவநாகரிக ஆடை மற்றும் ஆபரண தயாரிப்பு உலகிலேயே திருமணத்திற்கு மிகவும் உகந்த இடமாக இந்தியாவை மாற்றும் என்றார். பிரதமரின் வழிகாட்டுதல் காரணமாக மாணிக்க உற்பத்தி மற்றும் நகை தொழிலில் இந்தியா உலகளாவிய மையமாக உருவெடுக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியாவை வலிமையான மற்றும் வளமான நாடாக மாற்ற பாடுபடுமாறு மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாகூர் இளைஞர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். டயூ நகரில் எனது பாரதம் எனது இளைய பாரதம் என்ற தலைப்பிலான இளையோர் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாட்டின் இளைஞர் சக்தியை தேச நிர்மாணத்திற்கு பயன்படுத்துவதோடு இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் இந்தியாவை வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்றுவதற்கும் இளைஞர்கள் தங்களது பங்களிப்பை வழங்க வேண்டும் என்றார். நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட நேபாள மக்களுக்கு இந்தியாவின் சார்பில் நேபாள பணத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புக்கு நிதியுதவி வழங்கப்படும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அறிவித்துள்ளார். நேபாளத்தில் இரண்டு நாள் பயணம் மேற்கொண்டுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டு அதிபர், பிரதமர் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் உள்ளிட்டோரை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பிற்கு பின் காத்மாண்டுவில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நேபாளத்தின் ஜஜர்கோட் பகுதியில் அண்மையில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்தியாவின் சார்பில் ஐந்தாவது முறையாக நேற்றும் பல்வேறு உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் மீன் பொருட்கள் ஏற்றுமதி கடந்த பத்து ஆண்டுகளில் ஆண்டுக்கு பதினைந்து சதவிகிதம் அளவிற்கு அதிகரித்து வருவதாக மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் பர்ஷோத்தம் ரூபாலா தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவில் நடைபெற்ற சாகர் பரிகர்மா நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் இத்துறைக்கான இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோருடன் அப்பகுதியில் மீன்குஞ்சு பொரிப்பகம் அமைப்பதற்கான அனுமதி கடிதத்தை தனியார் நிறுவனத்திற்கு வழங்கினார். பதிவு செய்யப்பட்ட ஆனால் அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள் பொது சின்னம் கோருவதற்கான நடைமுறைகளை தேர்தல் ஆணையம் மாற்றியமைத்துள்ளது. இதன்படி பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு அனைத்து தொகுதிகளிலும் பொதுவாக சின்னம் ஒதுக்க கோரும்போது கடந்த இரண்டு தேர்தல்களுக்கான செலவினங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற விதிமுறை மாற்றப்பட்டுள்ளது.
புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடலில் இருபத்தி ஒன்பதாவது அகில உலக யோகா திருவிழா இன்று நடைபெற்றது. புதுச்சேரி சுற்றுலாத்துறை சார்பில் நடத்தப்பட்ட இந்த திருவிழாவை துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். முதலமைச்சர் ரங்கசாமி, சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் அதிகாரிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், உலக யோகா தினம் கொண்டாடுவதற்கு முன்பாக இருந்தே புதுச்சேரியில் யோகா தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது என்றார். மனமும் உடலும் ஒன்றிணைந்து செயல்படுவதுதான் யோகா என்று குறிப்பிட்ட அவர், இளம் வயதிலேயே யோகா பயிற்சி பெறுவோர் வாழ்க்கையில் வெற்றியடையலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். சோமாலியா கடற்பகுதியில் பதினைந்து இந்திய பணியாளர்களுடன் சென்று கொண்டிருந்த சரக்கு கப்பல் கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்டுள்ளது. எம் வி லீலா நார்ஃபோல்க் என்ற பெயரிலான இந்த கப்பல் நேற்று மாலை கடத்தப்பட்டதாகவும் அதன் நிலையை இந்திய கடற்படை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் புதுதில்லியில் பாதுகாப்புத்துறை உயர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கப்பல் கடத்தப்பட்ட தகவல் அறிந்ததும் அதில் உள்ள இந்திய தொழிலாளர்களுடன் தொடர்பு ஏற்படுத்தப்பட்டு இந்திய அதிகாரிகள் பேசி வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது.
உக்ரைன் மீது தாக்குதலில் ஈடுபட்டுள்ள ரஷ்யாவிற்கு வடகொரியா ஏவுகணை உள்ளிட்ட ஆயுதங்களை வழங்கி வருவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. உக்ரைன் தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் ரஷ்யா மீது பொருளாதார மற்றும் ஆயுத தடை விதித்துள்ளன. இதனால் கடும் நெருக்கடியில் உள்ள ரஷ்யாவிற்கு சீனா, வடகொரியா போன்ற நாடுகள் உதவி அளித்து வருகின்றன என்றும், இந்நிலையில் வடகொரியா ரஷ்யாவிற்கு ஏவுகணை செலுத்தும் சாதனங்கள் மற்றும் அணு ஆயுதங்களை சுமந்து சென்றும் தாக்கும் ஏவுகணைகளை வழங்கியிருப்பதாக அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் ஒருங்கிணைப்பாளர் ஜான் கிர்பி நேரடியாக குற்றம் சாட்டியுள்ளார்.
ஐசிசி டெஸ்ட் கிரிக்கெட் தரவரிசை பட்டியலில் இந்தியா முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது. தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற அந்நாட்டு அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் பனிரண்டு புள்ளிகள் அதிகம் பெற்று ஐசிசி டெஸ்ட் போட்டிக்கான தரவரிசை பட்டியலில் இந்தியா முதலிடத்தை பிடித்துள்ளது. இரண்டாவது இடத்தை தென்னாப்பிரிக்காவும் மூன்றாவது இடத்தை நியூசிலாந்தும் பெற்றுள்ளன. சென்டூரியனில் நடைபெற்ற போட்டியில் ஏற்பட்ட தோல்வியால் ஆறாம் இடத்திற்கு தள்ளப்பட்ட இந்தியா நேற்றைய வெற்றியின் மூலம் மீண்டும் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது.
தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. மேலும் தேனி, திண்டுக்கல் மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.